இன்று தேய்பிறை அஷ்டமி முன்னிட்டு ஆரக்கழூர் சிறப்பான அன்னதானங்கள்
முடியுமா கேளுங்க, லாஸ்ட் போய் சொல்லுங்க. பக்கெட் பின்னால டோரை திறந்து விட சொல்லுங்க.
ஏன்னா மோர் பாயசம் எல்லாம் உள்ள
செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு சிறப்பு அன்னதானம்,
உள்ள உள்ள இருக்கு, போய் வாங்கிக்கோமா. உள்ள போய் சொல்லுங்க அப்படியே.
சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர், வடை,
ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை, ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை, பக்தர்கள் பேரவை,
டி ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சிறப்பான அன்னதானங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற பக்தர்களுக்கு
டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்கம் தலைமையில்.
Doctor
Andal P Chockalingam, P Chockalingam.
Andal P Chockalingam அவர்களுடைய ஒரு குழுவினர்கள் சிறப்பாக இந்த அன்னதானத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாருக்கும் தாராளமாக எல்லாம் யார் வேணும் வேணாம் என்று சொல்லி சாப்பிட்டு கொண்டார்கள். எல்லாருக்குமே தண்ணீர் பாட்டில் பாருங்கள், எல்லாரும் ஒரு ஒரு லிட்டர் தண்ணீர் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு அன்னதானம் யாரும் இந்த மாதிரி செய்ததே இல்லை. ரொம்ப அற்புதமாக இந்த ஆரக்கழூரில் தேய்பிறை அஷ்டமியில் இந்த சிறப்பான அன்னதானங்கள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்க செய்து கொண்டிருக்கிறார்கள்.
உள்ள போமா. சாப்பாடு தான் மறு சாப்பாடு எல்லாம் உள்ளதான். உள்ள போயிருங்க. மறு சாப்பாடு இருக்கு உள்ள. பாயசம் தரம்மா.
ஐயா, நீங்கள் வந்து புலிப்பாணி பரசுராமன் சித்தர்னு போடுங்க, வந்துடும்.
உள்ள போயிருங்க. மறு சாப்பாடு உள்ளதான் போங்க.
நன்றியா, நன்றியா, நன்றியா.
எல்லாம் தராங்க. இன்னொரு உள்ள போங்க. அந்தாடி எடுத்து வந்து போகலாம். ஆமா, உள்ள போங்க.
நீங்க என்ன பாத்துக்கிறீங்க? நாங்க சண்டை கூட தெரியாது.
ஆமா ஆமா ஆமா. நான் உள்ள போயிடுறேன். மறு சாப்பாடு. ஆமா, தயிர்
சட்டம் பேசுவாரு. சார், இது சாம்பார் பண்ணுங்க சார்.
அப்படி உள்ளே போங்க.
ரசமும் தயிர் தான் பின்னாடி மத்தாப்பு வாங்கி இல்ல, மத்தாப்பு
உள்ள போயிருங்க. உள்ள போயிருங்க. ஆமா, வாங்கிட்டு போயிருங்க. அவ்வளவுதான். உள்ள போயிருங்க. அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே போக. மறு சாப்பாடு உள்ளதான். நீங்க உள்ள போயிருங்க. உள்ள போயிருங்க. உள்ள போயிருங்க. மறு சாப்பாடு உள்ளதான். உள்ள போயிருங்க. மறு சாப்பாடு உள்ளதான். உள்ள போயிருங்க. உள்ள போயிருங்க. வீண் பண்ணாதீங்க. தண்ணி பாட்டில் கையில பிடிச்சிட்டு போறாங்க. ஏதோ குடிக்கிறது அப்புறம் அரை லிட்டரா பண்ணி விட போறாங்க.
சிறப்பா
அவங்க முடிச்சு முடிச்சா எடுத்துட்டு போனா அப்புறம் அடுத்து அரை லிட்டர் தான் பண்ணுவாங்க. உள்ள போங்க. ஆனால் அவ்வளோ சாப்பாடு வாங்குறவங்களுக்கு மட்டும் தான் தரேன்.
போங்க, உள்ளே போங்க, உள்ளே போங்க.
போய் வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வாங்க.
எல்லாம் வடை பாயசத்தோடு எல்லாமே கொடுக்குறாங்க. அற்புதமாக நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த ஆரக்கழூரில் சிறப்பு அன்னதானங்கள், சிறப்பு அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது.
இல்லை, ஆளுக்கு ஒரு தப்பா கையில பிடிச்சி போனால் அடுத்து தண்ணி தர மாட்டாங்க. யோசனை பண்ணி கொடுத்துட்டு போங்க. அரை அரை லிட்டர் தான் அப்புறம் பண்ணுவாங்க. நீ உள்ள போம்மா. உள்ள போம்மா. உள்ள போய் மறு சாப்பாடு வாங்கி. தயிர் மோர்
எல்லாம் வெய்ய காலம்ங்கிறதுனால எல்லாருக்கும் ஒரு ஒரு லிட்டர் தண்ணீர் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
உள்ள போங்க. உள்ள போங்க. பாயசம் மறு சாப்பாடு எல்லாம் உள்ள. நீ உள்ள போங்க.
சிறப்பு.
போங்க போங்க. உள்ள போங்க. அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே போங்க. மறு சாப்பாடு வாங்கி போங்க. எடுத்துருவாப்பா. நீ வாங்கல எடுத்து வந்து வச்சுட்டு உள்ள போங்க. மறு சாப்பாடு தயிர் மோர் எல்லாம் உள்ள போங்க. சரி, நீ போமா. வேணும்னா வாங்கி போங்க.
சார் தண்ணி.
உள்ள போங்க.
அம்மா உள்ள போயிருமா, அவ்வளோ உள்ள இருக்கு போங்க. தண்ணி வீண் பண்ணாத.
உள்ள போங்க, எத்தனை தடவை வேணாலும் வாங்கிக்கிங்க.
சொல்லுமா, போட்டு அண்ணன் அல்ல அல்ல இல்லை, அதான் எல்லாம் இருக்காங்க.
யாருங்க வாங்க? தட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது, சாதத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
உள்ள போங்க. ஆமா, உள்ள போய் சாப்பிடுமா. மறு சாப்பாடுலாம், மறு சாப்பாடு உள்ளதான். உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க.
சாப்பாடை நீங்க வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது.
போங்க.
உங்களை மாதிரி இன்னும் நாலு பேர்
போங்க போங்க, உள்ள மறு சாப்பாடு உள்ள போங்க. பாயாசம் உள்ள போனா எல்லாம் உள்ள போங்க போங்க, உள்ள போங்க, உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க. உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க. நான் எடுத்து வைப்பா. நான் உள்ள போயிருந்தா மறு சாப்பாடு.
தேய்பிறை அஷ்டமியில் பண்ணுவாங்க.
போடா, சாப்பிட்றவங்களுக்கு தரணும். போடா, இங்கே விளையாட்டு பண்ணுறதுக்கு வச்சுட்டு போ. சாப்பிட்றவங்களுக்கு தரணும். இந்தா சாப்பிட்றவங்களுக்கு வா, போ. இப்போ இங்கே வரிசையில் வரவங்களுக்கு தரணும், வேற ஒன்றும் இல்லை.
தண்ணி.
ஆனால் உள்ளே போயிருந்தா மறு சாப்பாடு உள்ளே போயிருமா. மறு சாப்பாடு உள்ளே போயிருங்க. தண்ணி பாட்டில் வீண் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் சரி பண்ணுங்க. அப்புறம் ஆமாம், எடுத்துகிட்டு போங்க.
பண்ண மாட்டேன், தண்ணி தாகமா இருக்கு.
எடுத்துக்க மாட்டேன்.
தரமா தரமா, அவசரப்படாதம்மா.
அவ்வளோ.
இல்லை, உள்ளே போங்க. மறு சாப்பாடுலாம் உள்ளதான்.
அன்னதான பிரபுகள் ரொம்ப சிறப்பாக.
உள்ளே போயிருங்க. மறு சாப்பாடு உள்ளதான். உள்ளே போயிருங்க. பாயசம், ரசம், தயிர் எல்லாமே உள்ளதான். உள்ளே போங்க, உள்ளே போயிருங்க, உள்ளே போயிருமா. சாப்பிட்றது உள்ளே போயிருமா. தாட்டை கண்டதெல்லாம் போட முடியாது.
எனக்கு ஒன்று கொடுங்க.
சாப்பிட்றவங்களுக்கு தரணுமா?
தண்ணி பாட்டில் கொடுங்க.
ஆ, உள்ளே போங்க, உள்ளே போங்க.
எடுத்துட்டு போயிருப்பீங்களா? அந்த தண்ணி எங்க?
ஏம்மா, ஏம்மா, அது தண்ணி பிடிச்சிட்டு போகிறதில்ல, சாப்பிட்றவங்களுக்கு தரணும்.
ரொம்ப சாப்பிடு.
எடுத்துட்டு போமா உள்ள.
ரொம்ப அருமை அருமை.
சாப்பிட்றவங்க
ஓ என்ன அப்பா.
உள்ள போங்க ஐயா. மறு சாப்பாடு எல்லாம் உள்ளதான். ஆமாம், மறு சாப்பாடு, ரசம், தயிர், மோர் எல்லாம் உள்ளதான். ஆமாம், உள்ள இருக்குது. மறு சாப்பாடு உள்ளதான்.